அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் டிசம்பர் பத்தாம் நாள், புதன்கிழமை. இன்றைய ஃபஜ்ர் தொழுகையை இனிதே நிறைவு செய்துவிட்டு, அல்லாஹ்விடத்திலே துதிபாடிவிட்டு, அல்லாஹுவை புகழ்ந்தவர்களாக, நம் கோரிக்கைகளை அவன் முன் வைத்தவர்களாக இன்றைய காலை பொழுதை அடுத்து அணுகியிருக்கிறோம். ஒவ்வொரு காலை பொழுதினுடைய பதிவிலும் ஃபஜ்ர் தொழுகை நிறைவேற்றப்பட்ட பிறகே இந்த பதிவிடப்படுகிறது. இதை காணக்கூடிய அன்பு உறவுகளும் ஃபஜ்ர் தொழுது இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்நாளுடைய எல்லா நலவுகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், பல முசீபத்துகள், சோதனைகளை விட்டும் நம்மையும் எல்லா மக்களையும் குடும்பத்தாரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் பாதுகாத்தல்வானாக. தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.